வணக்கம். கதிர்மணி பார்வைகள் உங்களை வரவேற்கின்றது. இன்றைய தொகுப்புகளை வழங்குவது பி எஃப் இன்பன். முக்கிய பார்வைகள்.
மாரிகுப்பம் ஸ்ரீவள்ளி தேவசேனா சமதே ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயமுடன் மாரிகுப்பம் தென்பகுதி ஸ்ரீ வேல்முருக பக்தி பால்யசபா இணைந்து கொண்டாடும் வைகாசி விசாகம் இருநூத்தி ஐந்து பால்குட அபிஷேகமுடன் தேர் திருவிழா கோலாகலம். ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பால்குட அபிஷேக தேர் திருவிழா ஸ்ரீ வேல்முருகன் பக்த பால்யசபா வினரால் கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. அதே வண்ணம் இவ்வாண்டு ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுமார் இருநூத்தி ஐந்து முருகப்பெருமாள் பக்த கோடிகள் பால்குடம் ஏந்தி பக்தி பரவசமுடன் ஊர்வலமாக நடந்து அப்பன் முருகனுக்கு அபிஷேகம் நடத்தும் விழா சிறப்பாய் நடைபெற்றது.
ஸ்ரீமுருகன் அவதரித்த நாளாக வைகாசி விசாகம் திருநாளாக கொண்டாடப்படுகின்றது. விசாகம் என்பதை பற்றி ஒரு சிறிய விளக்கத்தை சுருக்கமாறு நாம் அறிவோம். அதாவது இளவேனிற் காலத்தில் பிற்பகுதி என்பதால் வைகாசி மாதம் வசந்த காலமாக கருதப்படுகின்றது. இந்த தினத்தில் கோவில்களில் வசந்த உற்சவ விழாக்கள் நடத்தப்படுகிறது. முருகப்பெருமான் இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்ததால் அவருக்கு விசாகம் என்ற பெயரும் உண்டு. வி என்றால் பறவை, மயில் என்றும் சாகன் என்றால் பயணம் என்பது பொருள் கூறப்படுகின்றது. மயில் மீது பயணம் செய்ததால் மயில்வாகனன் என்பதும் பெயரும் பெற்றவர். ஆறுமுகம் அவதரித்த இந்த நாளில் பௌர்ணமி வரக்கூடிய நாளாகும். இந்த அற்புத நாளில் யமதர்மராஜன் அவதார தினமாக கருதப்படுகிறது. இதே நாளில்தான் மகாபாரதத்தில் வில்வித்தனாக விளங்கிய அர்ஜுனனின் சிவபெருமானிடமிருந்து பாசுபத என்ற ஆயுதத்தை பெற்ற நாளும் இந்த நாளே. பன்னிரு ஆழ்வார்கள் முக்கியமாக திகழ்ந்த நம்மாழ்வார் பிறந்த நாளும் இந்நாளே. இந்த சுபதினத்தில் தான் திருமழப்பாடி என்ற ஊரில் சிவபெருமான் மழு என்ற ஆயுதமேந்தி சிறுநடனம் கூடிய அற்புத நாளாகும். விசாகம் என்பது ஆறு நட்சத்திரங்களின் கூட்டாகும். இதனால் முருகன் ஆறு முகங்களோடு திகழ்பவர் என்பது ஐதீகம். இதனால் ஆறுமுகம் என்ற பெயரும் பெற்றவர். முருகப்பெருமான் ஜோதி ஒளி வடிவில் தோன்றிய நாள் என்பதால் ஜோதி நாளாகவும் அழைக்கப்படுகின்றது.
இத்தகைய பெருமைக்குரிய இந்த விழா ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை சுமார் ஒன்பது பதினைந்து மணிக்கு இருபத்தைந்து பால்குட ஊர்வலம் திரு ஜெயவேலு சாந்தி சித்ரா, திருமதி திலகா சுபசந்தர், திரு இன்பநாதன், கலைசெல்வி, நவிதா இவர்கள் முன்னிலையில் சிறப்பு விருந்தினர்களான திரு செல்வநாதன் புஷ்பராணி, திரு குமார் அம்மு, திரு யுவராஜ், திரு சுரேஷ் மாலினி, திரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜகோபால் அவர்களுடைய புதல்வன் திரு எஸ்ஆர்ஜி சாந்தகுமார் எக்ஸ் எம்சி இவர்களுடன் இணைந்து சமூக சேவகரும் திராவிட முன்னேற்றக் கழக தலைவர்கள் ஒருவருமான திரு ரஞ்சித்குமார் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைத்தனர். அவை உங்கள் பார்வைக்கு.
கண்டிப்பாக செய்வேன் நான்.
சேர்ந்து நில்லு, சேர்ந்து நில்லு.
நீங்கள் நில்லுங்க, நீங்கள் நில்லுங்க. நம்ம கோலார் தங்க வயல் மக்கள் எந்த பகுதியில் இருந்தாலும் எந்த முனையில் இருந்தாலும் சந்திக்க நான் எப்பவுமே போவேன். சில நேரத்தில் கூப்பிடாம போயிடுவேன். கோயில் விசேஷம்னா முருகனா என் உயிர், என் கடவுள் தான் அவர். தமிழ் கடவுள், தமிழ் மக்களுடைய கடவுள் முருகப்பெருமானே. அடுத்த ஆடி மாதத்துக்கு முருகன் பிறகு நூறு பேருக்கு அன்னதானம் போட்டு அவங்களுக்கு என்ன கோயிலுக்கு வேணுமோ அத்தனையும் செய்வேன் நான். கண்டிப்பாக செய்வேன் நான். ஏன்னா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், எனக்கு இன்னைக்கு நாற்பத்தெட்டாம் பிறந்த நாள் எனக்கு. அதனால இந்த புதனை மாதத்தை வந்து அந்த தாயை நினைப்பு சேர்ந்த முருகன். அதனால இந்த கோலார் தங்கவயல் சார்பாக இந்த தமிழ் மக்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். ஜெய் கர்நாடகா, ஜெய் பாரத்.
ம்
நாங்கள் அணுகிய போது எங்களுக்கு நூற்றி ஐம்பது பால் கொடு கொடுத்து எல்லா வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் அருளை பெற்று நலமுடன் வாழ்க என்று வாழ்த்தி ஜெய்வேல் சாந்தி சித்ரா அவர்களுக்கு வேல்முருக பக்த பால சபாவின் சார்பாக பொன்னாடையும் மலர் மாலை அணிவிக்கும் போட்டு எல்லோரும் ஓம் என்று சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய்வேலு சித்ரா சாந்தி யுவராஜ் அவர்களுக்கு
சைடு சைட்லேருந்து போடு சார். ஹலோ, இவர் கூட சாமியை கூப்பிடு. இப்போ சைட்லேருந்து போடுங்க, முதுகு தேருது.
அம்மு குமார் அம்மு ஆண்டர்சன் குமார் அன்பு குமார் அன்பு இருக்கிறாங்களா?
சைட்லேருந்து போடுங்கன்ற அவர் போடுற மாறிக்கிறீங்களே. ஆ போடுங்க
குமார் குமார் அன்பு சுரேஷ் மாலினி. அதே மாதிரி இந்த வருடம் புதுசா நாங்கள் ஒரு தர்மகர்த்தாவை அறிமுகப்படுத்துறோம். நம்ம ஏற்கனவே அறிமுகப்படுத்தணும், இருந்தாலும் கூட இப்போ இந்த வருஷத்துலேருந்து எங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய அருமை நண்பர் மோகன் வாசுகி தர்மகர்த்தா அவர்களுக்கு ஐம்பது குடம் அவர் கொடுத்துருக்காரு.
போடுமா போடுமா.
அவருக்கு அதே மாதிரி திலகா சுபாஷ், திலகா சுபாஷ் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட தர்மகர்த்தா. கலை இன்பா நமிதா கலை நமிதா இன்பநாதன் இருந்தாங்களா? யாருன்னா
போடு பிள்ளை, ஐயா கடவுளுடைய இது போடு.
திருப்புகழை பாடி பாடி குருபரனை தேடி தேடி, திருப்புகழை பாடி பாடி குருபரனை தேடி தேடி ஆறுபடை வீடு வந்தோம் சண்முகநாதா, ஆறுபடை வீடு வந்தோம் சண்முகநாதா. எங்கும் உள்ள பரம்பொருளே சண்முகநாதா, நீதான் எங்கும் உள்ள பரம்பொருளே சண்முகநாதா. எட்டு குடி வேலா குன்றக்குடி பாலா, அழகு மயில் மேல் அமர்ந்த தமிழ் மணக்கும் முருகா. எட்டு குடி வேலா குன்றக்குடி பாலா, அழகு மயில் மேல் அமர்ந்த தமிழ் மணக்கும் முருகா. திருப்புகழை பாடி பாடி குருபரனை தேடி தேடி ஆறுபடை வீடு வந்தோம் சண்முகநாதா, ஆறுபடை வீடு வந்தோம் சண்முகநாதா. எங்கும் உள்ள பரம்பொருளே சண்முகநாதா, நீதான் எங்கும் உள்ள பரம்பொருளே சண்முகநாதா.
இன்னல் தீர்க்கும் தெய்வமாக ஈசன் உமை பாலனாக அருள் மணக்கும் பழனியிலே அமர்ந்திருந்தாரு. அங்கு காண வரும் பக்தருக்கு அருள் புரிந்தாரு. அங்கு காண வரும் பக்தருக்கு அருள் புரிந்தாரு. கண்ணிமைக்கும் நேரத்திலே கருணை கொண்ட தெய்வம் அவன் உற்ற தோழனாக வந்து காத்து நிற்பாரு. அவர் ஊருக்கெல்லாம் வெளிச்சம் தந்து காத்து நிற்பாரு. அவர் ஊருக்கெல்லாம் வெளிச்சம் தந்து காத்து நிற்பாரு. எட்டு குடி வேலா குன்றக்குடி பாலா, அழகு மயில் மேலமர்ந்து தமிழ் மணக்கும் முருகா. எட்டு குடி வேலா குன்றக்குடி பாலா, அழகு மயில் மேலமர்ந்த தமிழ் மணக்கும் முருகா.
கோலார் தங்கவயல் மாரிகுப்பம் தென்பகுதி ஸ்ரீ வள்ளிதேவ சேனா சமத்தே ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயம் மற்றும் ஸ்ரீ வேல்முருக பக்த பால்யசபா ஆகியோர் முயற்சியில் நடைபெற்ற வைகாசி விசாகம் இருநூற்றி ஐந்து பால்குட தேர் திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வேல்முருக பக்த பால்யசபா தலைவர் டி இருச்சப்பன் எக்ஸ் பிஜிஎம்எல் மற்றும் செயலாளர் எல் ஆனந்தராஜ் எக்ஸ் பிஜிஎம்எல், பொருளாளர் எஸ் பாண்டியன், துணைத் தலைவர் we Dakshinamoorthy advocate, Thiru S Punniyamoorthy துணை செயலாளர், திரு we Sivalingam ex army துணை செயலாளர், திரு கபிலன் டிசிஎஸ்சி சென்னை, திரு பாபு கமிலா கமலா மில்க் சப்ளை ஆண்டர்சன்பேட், திரு மோகன்ராஜ் எக்ஸ் ஆர்மி தர்மகர்த்தாக்கள், திரு எம் சேகரன், திரு பி பன்னீர்செல்வம் ஆலோசகர்கள் மற்றும் சபா பொறுப்பாளர்கள் செய்திருந்தனர்.